tubetamil வணக்கம். கடந்த திங்கட்கிழமை இரவு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் பதினைந்து உறுப்பினர்களில் பதினான்கு உறுப்பினர்கள் பாலஸ்தீனம் ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலியர்களும் உடனடியாக இன்றே யுத்த நிறுத்தத்தில் இறங்க வேண்டும், இதற்கு மேல் போருக்கு செல்ல முடியாது என்ற தீர்மானத்தை அழுத்தம் திருத்தமாக போட்டிருக்கின்றார்கள். இந்த தீர்மானத்தில் பதினைந்திற்கு பதினைந்து வராமல் இருந்ததற்கு யார் காரணம்? பதினைந்தாவதாக வாக்களிக்காமல் ஓட்டம் எடுத்தது ரஷ்யா. எதற்காக ரஷ்யா ஓட்டம் எடுத்தது? அமெரிக்கா கொண்டு வந்திருக்கும் இந்த பிரேரணையில் என்னென்ன விவகாரங்கள் இருக்கின்றது என்பது பரிபூரணமாக தமக்கு தெரியவில்லை என்றும், இதற்குள் மறைந்திருக்கும் இரகசிய முடிச்சு என்ன என்பது தெரியவில்லை என்பதனால் ரஷ்யா தடுக்காமல் வாக்களிக்காமல் வெளியேறி இருப்பதாக ரஷ்யாவினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கான தூதுவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய ஐநாவிற்கான தூதுவர் இந்த போர் எட்டு மாதமாக நடைபெற்றிருக்கின்றது, பெருந்தொகையான இழப்புகள் ஏற்பட்டுவிட்டன, இனிமேல் இருதரப்பும் போர் புரியவே கூடாது, யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதானது பாலஸ்தீனம் ஹமாஸிற்கு எதிராகவா இல்லை இஸ்ரேலுக்கு எதிராகவா என்றால் இரண்டு தரப்புகளுக்கும் எதிராகத்தான். இரண்டு தரப்புகளும் தங்களுடைய குறிக்கோளில் யாருமே வெற்றி பெற முடியாத அளவிற்கு தங்களுடைய இறுதி குறிக்கோளாகிய கிளைமேக்ஸ் சீன்ஸை வெட்டி படத்தை முடிக்க வேண்டும். எனவே முடிவில்லாத ஒரு படமாக இது முடிவடைய வேண்டும் என்பது இதனுடைய தீர்மானமாகும். இஸ்ரேலை பொறுத்தவரையில் இந்த விவகாரத்தில் இணக்கம் தெரிவித்து விட்டதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் கடந்த திங்கட்கிழமை முழுவதும் உட்கார்ந்திருந்து பேசினார். அத்தருணம் இந்த தீர்வு திட்டம் மிகவும் செம்மையாக அவருடன் பேசப்பட்டது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இதை ஆதரிக்க தவறுவாராக இருந்தால் முன் எச்சரிக்கையாக பெனி கன்ஸ் என்று கூறப்படுகின்ற எதிரணி தலைவர் தான் இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபையில் இருந்தவர் ஆதரவை விலத்தினார். இதுபோல ஆதரவை இழந்து இஸ்ரேலிய பிரதமர் பதவி கவிழ நேரிடும். அவர் பதவியிலிருந்து கவிழாமல் ஆட்சி தொடர வேண்டுமாக இருந்தால் இந்த அமெரிக்க அதிபரனுடைய திட்டத்தை ஏற்க வேண்டும் என்கின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. இது வெளியே தெரியாத ஒரு காட்சி படிமமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஹமாஸ் அமைப்பு மட்டும் மறுக்குமாக இருந்தால் பெரும் பின்னடைவை சந்திக்க வேண்டி வரும். எனவே ஹமாஸ் அமைப்பு மறுக்காமல் ஏற்றுக்கொண்டாலும் தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் கூறுகின்றார்கள். ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கின்ற பணைய கைதிகளை ஒப்படைக்க தயார். ஆனால் தங்களுடைய பாதுகாப்பிற்கு கியரண்டி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். பணைய கைதிகளை ஒப்படைத்த பின்னர் இஸ்ரேல் தங்களை அழிக்க முற்படுமாக இருந்தால் என்ன செய்வது? எனவே இதற்கு இணங்கினால் இஸ்ரேலினுடைய பாலஸ்தீனம் ஹமாஸை முற்றாக துடைத்தறிவது என்கின்ற கிளைமேக்ஸ் சீன்ஸ் இல்லாத திரைப்படமாக முடிந்துவிடும். இரண்டாவதாக, காசாவில் இருக்கின்ற நிலப்பரப்பை இப்பொழுது பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற இராணுவ சூனிய பிரதேசம் போன்ற ஒரு பகுதி, அதாவது காசாவிற்குள் இருந்து இஸ்ரேலுக்குள் நுழைய முடியாதபடி இந்த கம்பி வேலிகளை போட்டிருக்கின்றார்கள். இது காசாவிற்கு உள்ளே போட்டிருக்கின்றார்களே அல்லாமல் தங்களுடைய நாட்டில் இருந்து ஐம்பது வீதமும் காசாவில் இருந்து ஐம்பது வீதமுமாக அதை போடவில்லை. எனவே இந்த தடை பகுதியை அகற்ற வேண்டும். இது மிகச் சிறிய ஒரு பகுதி. இதை சுரண்டுவது போல மேலும் சுரண்டினால் மக்கள் வாழ முடியாது என்பது ஹமாஸினுடைய கோரிக்கையாகும். ஜி ஏழு பணக்கார நாடுகளும் அமெரிக்காவும் இணைந்து பத்து தினங்களுக்கு முன்னர் வைத்த இந்த தீர்வு திட்டம் அறுபது தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று கூறுகின்றது. இரண்டாவது, மக்கள் நெருக்கமான பகுதிகளில் இருந்து ராணுவம் விலக வேண்டும் என்று கூறுகின்றது. மூன்றாவது, இஸ்ரேல் பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றது. நான்காவது, ஒரு கட்டத்தில் இஸ்ரேலிய ராணுவம் காசாவிலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும். ஐந்தாவது, சர்வதேச சமுதாயம் தான் நினைத்த தீர்வை அமுல்படுத்த வேண்டும். இதில் யாரும் தலையிட முடியாது. இந்த இடத்திற்கு இதை நகர்த்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பிற்கான கியரண்டியை வழங்குவார்களாக இருந்தால் இந்த விவகாரத்தை திருப்புவதற்கும் இஸ்ரேலிய பிரதமரை பதவி விலத்தி சிறையில் போடுவதை தடுப்பதற்கான கியரண்டியை வழங்குவார்களாக இருந்தால் இஸ்ரேல் திரும்பும், இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழிபிறக்கும். அமெரிக்க அதிபர் அருகில் இருக்கும் சவுதி அரேபியா உள்ளிட்ட தமக்கு தெரிந்த நாடுகள் எல்லாவற்றையும் இந்த தீர்வு திட்டத்தை ஏற்கும்படி ஹமாஸ் அமைப்பிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதை அடிப்படையாக வைத்து ஹமாஸ் அமைப்பு அடுத்து என்ன செய்ய போகின்றது? அவர்களிடம் திட்டம் இல்லை. ஆனால் காசாவில் பெரிய அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும். பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு திரும்ப வேண்டும். அவர்களுக்கான உணவு உதவி திட்டங்கள் மிக விரைவாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். பாரிய அபிவிருத்தி வேலைகளின் மூலமாக புதியதொரு தேசம் கட்டியமைக்கப்பட வேண்டும். அதற்கு சர்வதேச சமுதாயம் முதலீடும் செய்ய வேண்டும். இஸ்ரேலும் பெரும் பங்களிப்பு செலுத்த வேண்டும். இவ்வாறான ஒரு நிலையில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த புதிய தீர்வு திட்டமானது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி நடைபெற இருக்கின்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஒரு பிரகாசமான வெற்றியை தரலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கின்றது. அவருடைய திறமையின் அடிப்படையில் ஏதோ நம்மால் முடிந்தது என்கின்ற அளவிற்கு கிரீஸ் கம்பத்தில் ஏறி சவர்க்காரத்தை பிடுங்காவிட்டாலும் கிரீஸையாவது அமெரிக்காவில் வலித்து விட்டிருக்கின்றார். இனிமேல் அவர் பாலஸ்தீன பிரச்சனையில் ஒரு தீர்வை காண்பாராக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பை வென்று வெற்றி வாகை சூடலாம். இதுதான் அமெரிக்காவினுடைய திட்டம் போலவும் தெரிகின்றது. ஆண்டனி பிளிங்கன் இதற்கான ராஜதந்திர வாரோட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு செய்திருக்கின்றார். ஆகவே அமெரிக்க அதிபரனுடைய எதிர்காலமும் பாலஸ்தீன மக்களினுடைய எதிர்காலமும் இந்த தீர்வு திட்டத்தில் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.